ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிள்ளையார் சதுர்த்தி வீடியோ தான். வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து இந்த மாதிரி பிள்ளையார் தான் உட்காத்தி வச்சுருக்கோம். ஒரு பதினோரு நாள் வரைக்கும் இந்த பிள்ளையார் உட்காந்துருப்பார், வீட்டில் உட்காத்தி வச்சுருப்போங்க. ரொம்ப விசேஷமாகவே இருக்கும். சாப்பாடெலாம் போட்டு எல்லாம் நல்லபடியாக கொண்டாடுவோம். நீங்களும் நல்லபடியாக கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் சிவலிங்கத்து மேலே உட்காந்துருக்க மாதிரி பிள்ளையார் உட்காத்தி வச்சுருக்கோம். இந்த வருஷம் எல்லா வருஷம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக உட்காத்தி வைக்கிற வழக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா விஷா கைஷு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது பிள்ளையார் உட்காரத்துக்கு முன்னால் இருந்த வீடியோ. நான் பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை எல்லாம் செஞ்சு கொண்டு வந்துட்டேன். கொலக்கட்டை கொண்டக்கடலை சுண்டலும் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் இவ்வளோ தான் செஞ்சுருந்தேங்க. பழமும் நெய்வேத்தியத்துக்கு வேண்டி வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமியை வந்து உட்காத்தி வச்சாச்சு. நம்ம மண்டபத்தில் ரொம்ப சூப்பராக வந்துட்டு அலங்காரம் பண்ணி உட்காத்தி வச்சுருக்கோம். நல்லா டெக்கரேட்டடாக வந்துட்டு பிள்ளையார் வாங்கிட்டு வந்திருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்கவே. பதினோரு நாள் பார்த்தீங்கன்னா இவங்க உட்காந்துருந்துட்டு ஏஞ்சி போகும்போது ரொம்பவே வந்துட்டு வருத்தமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருந்த ஒருத்தரை மிஸ் பண்ணுற மாதிரியே கண்டிப்பாக தோணும். உங்களுக்கும் இந்த மாதிரி தோணுமா? அப்படி நீங்களும் பிள்ளையார் உட்காத்தி வைப்பீங்களா? நம்ம ஊர் சைட்லலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெ வெறும் ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் ஒரு நாள் தான் அந்த மாதிரி உட்காத்தி வச்சு பழக்கம். நான் வந்துட்டு இங்கே வந்து கல்யாணம் முடிச்சு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு பதினோரு நாள் உட்காத்தி வைப்பேன். இங்கே பிள்ளையார் சாரி எங்கள் ஃப்ளஃபியும் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். எப்படி உட்காந்துட்டு பார்த்துட்ருக்கு. நாங்கள் ஆர்த்தியெல்லாம் பண்ணுறோன்னுட்டு கூடவே தான் இருக்கும் பிள்ளையார் கூட, சாரி எங்கள் கூடயே தான் இருக்கும் ஃப்ளஃபியும். நாங்கள் எங்கெங்கே நிற்கிறோமோ. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் சுண்டல் பிரசாதம்லாம் வாங்கினதுக்கப்புறம் கொலக்கட்டையெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் ஐஷும் பார்த்தீங்கன்னா ஃப்ளப்பிக்கும் வந்துட்டு நான் இந்த மாதிரி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கா. அது பாருங்கள் எவ்வளோ பொறுமையாக உட்காந்து வாங்கி சாப்பிடுதுன்னு. கொஞ்சம் கூட எந்த பக்கம் அந்த பக்கம் நகராமல் உட்காந்து அமைதியாக வாங்கி சாப்பிட்டுட்ருக்க. அவ்வளோதான். கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எப்படி கொண்டாடினீங்க உங்கள் பிள்ளையார் சதுர்த்தியை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடியோ கொஞ்சம் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள் எங்கள் ஃப்ளஃபியும். Bye friends.